40 வயசாவது, சீக்கிரம் செக்கப்புக்கு போங்க என்று சொல்லுகிறார்கள். முதல் செக்கப் டாக்டர்கிட்ட போய் 20,000 30,000 கொடுத்து எல்லா டெஸ்டும் பண்ணதை விட முதல் செக்கப், யாரையாவது நான் மன்னிக்காமல் இருக்கிறேனா? சில பேர் பெற்றோரோடு பேசுவதில்லை, பிள்ளைகளோடு பேசுவதில்லை, உடன்பிறப்புகளோடு பேசுவதில்லை. யாரையாவது மன்னிக்காமல் இருக்கிறேனா? அந்த செக்கப்ல நெகட்டிவ்னா நீ எத்தனை பாசிட்டிவ்னாலும் எந்த பிரயோசனமும் இல்லை தாயே. முதல் செக்கப் நலமாக இருக்க மனமாற மன்னிக்க வேண்டியது. நான் எந்த தப்பும் செய்யல, அவங்க என்னை பத்தி ஏதாவது கோபமா இருந்தா நான் என்ன செய்யறது? ஆண்டவர் என்ன சொன்னார்? நீ எந்த தப்பும் செய்யாமல் இருக்கலாம், உன் சகோதரனோ சகோதரியோ மனத்தாங்கலாக இருப்பதாக நீ நினைவுற்றால் கூட.